kingdom திரைப்படத்தை திரையிடுவதை நிறுத்தக் கோரி நாம் தமிழர் கட்சியினர் மனு அளித்ததால் ஸ்ரீரங்கத்தில் பரபரப்பு. இயக்குநர் கவுதம் தின்னனூரி இயக்கத்தில் விஜய் தேவர்கொண்டா நடிப்பில் கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றில் திரையரங்கில் வெளியான படம் கிங்டம். இப்படத்தில் விஜய் தேவர்கொண்டா, பாக்யஸ்ரீ போர்ஸ், சத்யதேவ் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். மேலும் இந்த திரைப்படத்தின் கதை இலங்கையை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் இலங்கை தமிழர்களை மிகவும் தவறாக சித்தரிக்கும் வகையில் காட்சி அமைப்புகள் இடம்பெற்றிருப்பதாக நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் seemaan கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஈழ சொந்தங்களை மிக தவறாக சித்தரித்து காட்சி அமைத்துள்ள கிங்டம் திரைப்படத்தை திரையிடுவதை நிறுத்த கோரி நாம் தமிழர் கட்சி திருவரங்கம் மண்டலம் சார்பாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அரவிந்தன் தலைமையில் இன்று திருவானைக்கோவில் ஸ்ரீ வெங்கடேசா சினிமாஸ் திரையரங்கின் மேலாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கவிதா, மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண் மற்றும் மாநில மண்டல மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் நாம் தமிழர் கட்சியின் கோரிக்கையை ஏற்று தமிழர்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்கும் வகையில் இத்திரைப்படத்தின் காட்சிகளை திரையரங்க நிர்வாகம் நிறுத்தி உறுதி அளித்துள்ளதாக தெரிவித்தனர்.
வணக்கம். நான் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக இன்னைக்கு வந்து வெங்கடேசா சினிமாஸில் ஒரு கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துருக்கோம். அதாவது இந்த கிங்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தெலுங்கு திரைப்படம் வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்து ஓடிட்டு இருக்கு. இந்த படம் வந்து எங்களுடைய ஈழ சொந்தங்களை ஒரு குற்ற பரம்பரையாக சித்தரித்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் பல தடவை வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த தமிழர்களை, அதாவது உங்களுக்கு தமிழர்னா ஈழத்தமிழர், தமிழ்நாட்டு தமிழர், தமிழர்னா எங்கே இருந்தாலும் தமிழர் தான். எங்களுடைய இனத்தையும் எங்களுடைய இன உரிமையையும் எங்கள் இன உணர்வையும் கொச்சைப்படுத்தும் விதமாக எந்த படம் வந்தாலும் இனி தமிழ்நாட்டில் ஓடாது ஓடாது ஓடாதுன்னு நாங்கள் பல தடவை சொல்லி திரும்ப திரும்ப உக்காந்துக்கிட்டு ஆந்திராவில் படம் எடுத்து இங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் எப்படி எடுத்தாலும் ஓட்டிடலான்ற அந்த அந்த தெனாவெட்டில் உட்காந்துட்டு இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறது, இனி உங்கள் கனவெல்லாம் இங்கே பழிக்காது, நாங்கள் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. seemaan தம்பிகளும் தங்கைகளும் எந்த படத்தையும் ஓட விட மாட்டோம். இதுதான் உங்களுக்கு சாம்பிள், இதுவே கடைசின்னு சொல்லி நிப்ப இதோட நிப்பாட்டிக்கங்க. சும்மா கர்நாடகாவில் போய் ஒத்த வார்த்தை சொல்லிட்டாரு கமலஹாசன், தமிழ்ல இருந்து தான் பிறந்தது அப்படின்னு சொல்ல கன்னடம்ன்ற அந்த வார்த்தையை அவங்களால தாங்கிக்க முடியல, அடிச்சு ஓட விடுறான், ஒரு படமும் ஓடாது அப்படிங்கிறான்.
அவங்கள வந்து அவங்க பேசிட்டா அது அவங்களோட உரிமை, நாங்க பேசிட்டா இன வெறிங்கிறதா? நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, நீ இன உரிமைன்னு எடுத்துக்க, இல்ல இன வெறின்னு கூட எடுத்துக்க, உனக்கு இருக்கிற அதே உணர்வு தான் எனக்கு இருக்கு. என் மொழியையும் என் இனத்தையும் எவன் அசிங்கப்படுத்தினாலும் இங்க அவன் பருப்பு வேகாது அப்படிங்கிறத இதன் மூலமா நாங்க சொல்லிக்கிறோம். இப்போதைக்கு கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம். இதை மீறி அவங்க திரையிட்டாங்கன்னா நாளைக்கு முற்றுகை போராட்டத்தை நாங்க வந்து அறிவிக்கலாம். இங்க எல்லாரும் எங்க கட்சி உறவுகள் பூரா தியேட்டரை முற்றுகையிட்டு போராட்டம் அறிவிப்போம். இனி எந்த படமும் ஓடக்கூடாது. இது அதாவது எங்க உணர்வை அசிங்கப்படுத்தி திரையிட்ட கடைசி படம் இந்த கிங்டமா தான் இருக்கணும். நான் ஆந்திரால இருக்கக்கூடிய உறவுகளுக்கு சொல்லிக்கிறோம், கர்நாடகால பொதுவாகவே எல்லா பிற மொழியில இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் சொல்லிக்கிறோம். தமிழர்கள் நாங்க யாருடைய உணர்வையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, எங்களுடைய சகோதர இனமா தான் அவங்க எல்லாரையும் பாக்குறோம். ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து எப்பவுமே காயப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற முதல் இனம் நாங்களா தான் இருக்கிறோம். அதனால கேட்க ஆள் இல்லாமலோ இல்ல எங்களுக்கு உணர்வு இல்லாமலோ இல்ல, எங்க உணர்வு இருக்கு. நாங்க வந்து அதை இதோ மென்மையா முதல்ல ஒரு அறிக்கையா கொடுத்துருக்குறோம், ஒரு மனுவா கொடுத்துருக்குறோம். கேட்கலன்னா நாங்களும் இறங்குவோம். எடுத்த உடனே உங்களை மாதிரி விரட்டு விரட்டுவோம் செய்வோம் அப்படின்னா நாங்க நிக்கல. எங்களுடைய போராட்டத்தை முதல் கட்டமா லெட்டர் கொடுத்துருக்கோம். அடுத்த கட்டமா நாங்க நின்று முற்றுகை போராட்டம் அறிவிப்போம். அது வந்து அந்த தியேட்டர் அந்த மனுவை பெற்றுக்கொண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட பேசிட்டு முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிவு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிறதில்ல, நாங்க எடுக்கிறதா முடிவு. நீ எங்க உணர்வு அசிங்கப்படுத்திட்டு ஓட்ட முடியுன்ற இதை நம்பிக்கை யார் சார் கொடுக்குறா? தமிழக அரசு இதை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இந்த மக்கள் நீங்க உங்களை வெளி அதாவது ஓங்கோல்ல இருந்து வந்த உங்களை ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சு பாக்குற மக்களுடைய உணர்வுகளை அசிங்கப்படுத்தி ஒருத்தன் படம் எடுப்பான், அவனுக்கு நீங்க ரத்தின கம்பளை விரிச்சு அந்த படத்தை ஓட விடுவீங்க அப்படின்னா எங்க இருக்கு? தேர்தல் வரும்போது மட்டும்தான் உலக தமிழர்களா எல்லாரும் உங்க கண்ணுக்கு தெரிவாங்க. தேர்தல் வராத வரைக்கும் ஈழத்தமிழர் வேற, தமிழ்நாட்டு தமிழர் வேற. உங்களுக்கு நிதி கொடுக்கறதுக்கு எல்லா தமிழரும் ஒன்னா நிக்கணும், அசிங்கப்படுத்துறதுக்கு ஈழத்தமிழர்னு சொல்வீங்களா? உங்களுக்கு வேணா காசுக்கு ஒரு கூட்டமாகவும் காசு வாங்காதப்போ ஒரு வேற வேற கூட்டமாகவும் இருக்கலாம். எங்களுக்கு எப்பவுமே நாங்க தமிழர் தான். இந்த படம் இல்லை, எந்த படமும் இனிமே ஓடாது. அது தெலுங்குல இருந்து வரட்டும், மலையாளத்துல இருந்து வரட்டும், கன்னடத்துல இருந்து வரட்டும், எங்க இருந்து வந்தாலும் எங்க உணர்வு ஒண்ணுதான். அசிங்கப்படுத்தாதீங்க. நாங்களும் எல்லாருடைய உணர்வை மதிக்கிறோம். அது மாதிரி எல்லாரும் எங்க உணர்வை மதிச்சு இந்த படத்தை தமிழகம் முழுக்கும் திரையிட்டு இருக்காங்க. அதை நிறுத்தணும்னு சொல்லி எல்லாருக்கும் வலியுறுத்துறோம்.